வணக்கம், welcome to Samaika Suvaika. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மஷ்ரூம் சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். It's very simple recipe. First ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில், அது உங்கள் சாய்ஸ், என்ன குக்கிங் ஆயில் வேணாலும் விட்டுக்கலாம். நான் இங்கே நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பிரியாணி இலை, ஏலக்காய், ஜாதிபத்திரி, அன்னாசி பூ, மராத்தி மொக்கு அண்ட் கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக வதங்கினோடனே இது வந்து உங்கள் சாய்ஸ். இது ரொம்ப இலை, இது இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக ஆட் பண்ணுறோம். வதங்கினோடனே நல்லா 2 பெரிய வெங்காயம் சாப் பண்ணது. ஃபைனாக சாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் பெருசு பெருசாக சாப் பண்ணாலும் ஓகே. இதை நல்லா ஒரு லைட் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி லைட் ப்ரௌன் ஆனோடனே உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கை அளவு புதினா, ஒரு கையில் பாதி கொத்தமல்லி. கொத்தமல்லி லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கார்னிஷிங் வச்சுக்கலாம். இதையும் லேசாக வதக்கிடலாம். இதில் வந்து நீங்கள் மஷ்ரூம்க்கு பதிலாக வெஜிடபிள்ஸ் கூட போடலாம். நான் இப்போ வந்து மஷ்ரூம் அண்ட் பொட்டேட்டோ சேர்த்து போட போகிறேன். ஸோ இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் 2, இல்லைன்னா ஒரு 4 தக்காளி கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிடுங்க. இது நல்லா கொஞ்சம் சுருளை வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம மஷ்ரூமும் பொட்டேட்டோவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், நான் ஆட் பண்ணுறது குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அப்போ தான் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கும். கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், டேபிள் ஸ்பூனையும் ஆட் பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் திக்காக வரும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு, நான் நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 5-6 பேர்த்துக்கு உண்டான குவான்டிட்டி, அதனால் கொஞ்சம் தாராளமாக இருக்கும். இது லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மஷ்ரூமும் சேர்த்துடலாம். மஷ்ரூம் ஓரளவுக்கு நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதான். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயில் கசகசா கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் போட்டு நல்லா எவ்வளோ சாஃப்டாக மசியாக அரைக்க முடியுமோ அவ்வளோ மையாக அரைச்சி வச்சுக்கணும். இதையும் சேர்த்து போட்டுட்டு கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணி இதை மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக விடணும். ஆர் அதர்வைஸ் ஒரு விசிலும் ஒரு 10 மினிட்ஸும் வச்சிங்கன்னா நல்லா குக் ஆகிடும். அது குக் ஆனதுக்கப்புறம் எடுத்தால் நம்மளோட சால்னா ரெடி. ஸோ நம்ம இப்போ வந்து மசாலாவும் போட்டுடலாம். அந்த தேங்காய் மசாலாவும் போட்டுடுறேன். அதோட அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக கரம் மசாலா இப்போ எல்லாமே போட்டாச்சு. அதில் உள்ள போட வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம். ஸோ that நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை போட்டு விசில் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு நான் வந்து இப்போ 10லேருந்து 12 மினிட்ஸ் வைக்க போகிறேன். வச்சதுக்கப்புறம் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம கொடுத்த 10லேருந்து 12 மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. வெயிட் ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணுறேன். சால்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்து ரொம்ப திக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக தான் இருக்குது. அவ்வளோதான். இதில் கொத்தமல்லி கொஞ்சம் நான் தூவிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ வாசனைக்கு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெயில் தனி மிளகாத்தூள் நான் போட்டிருக்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள், நீங்கள் தனி மிளகாத்தூள் வந்து எண்ணெயில் கொஞ்சம் சூடு பண்ணி இதில் ஊற்றிங்கன்னா அந்த ரோட்டோர கடையில் இருக்கிற அந்த ரெட் கலர் வரும். எனக்கு கலர் வேண்டாம், அதனால நான் இப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட மஷ்ரூம் சால்னா ரெடி.